முயல் வேட்டைக்கு நிறையா பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னப்போ நிறையா பேர் நீங்கள் எல்லாமே வந்து கமெண்ட்டில் வந்து அப்படி வர்றவங்கெல்லாம் ஏன் விட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மாள் நீங்கள் கூட சொல்லியிருந்தீங்க, எல்லாருமே சொல்லியிருந்தீங்க. முயல் வேட்டைக்கே வந்து இவங்கெல்லாம் வந்து அவங்க சொன்ன மாதிரி கறி விற்கிற வேலைக்கு நாங்கள்லாம் கூலி வேலைக்கு போகிறவங்க, நாங்கள் எப்படி சாப்பிட முடியும், எங்கள் தொழிலே இதுதான், பாரம்பரியமாக நாங்கள் வந்து வேட்டையாடிக்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி அந்த அண்ணா சொன்னார். இப்போ வந்து நான் சொல்கிறது ஃபாரஸ்டர் எங்கள் ஊர்லேருந்து ஒரு மணி நேரம் நான் வந்து போனால் அந்த எங்கள் சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, அந்த ஊருக்கு போயிடலாம். அது வந்து ஃபாரஸ்ட்டு சம்மந்தப்பட்ட ஏரியா இருக்கிற ஊர் அது. அந்த ஊரில் வந்து மான்கள் வந்து பொதுமக்கள் வேட்டையாட மாட்டாங்க. அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸருடைய அந்த பெரிய ஆஃபீஸர் இருக்கிறார் இல்லைங்களா, அவரோட பொண்ணுக்கு மான் கறி ரொம்ப பிடிக்குமா. மேக்ஸிமம் வந்து அவங்களே வந்து ஃபாரஸ்ட்டுகிட்ட சொல்லி வந்து பிடிச்சிட்டு வர சொல்லுவாங்களாம். அந்த மாதிரி வந்து வேட்டையாடிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது அந்த ஒரு புதுசாக வந்து ஒருத்தர் வந்து சேர்ந்துருக்கிறாரு ஃபாரஸ்டராக. அவருடைய மேலதிகாரி மான் பிடிச்சிட்டு வர சொன்னப்போ வந்து அவர் வந்து இது நடந்தது, எந்த ஊர் என்ன, நாங்கள் ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்லாம் யாரும் சொல்ல வேண்டாம். இது வந்து இவர் வந்து நான் வேறு வழியே இல்லை அவருக்கு. அவர் வந்து என்ன செஞ்சுருக்கிறாரு, ஊர் மக்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, நீங்கள் ஏன் எல்லாமே பேசாமையே இருக்கிறீங்க, மான் பிடிச்சிட்டு பிடிச்சிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, எங்களால் என்ன போய் பண்ண முடியும், நாங்கள் கிராமத்துக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வந்து அவர் ஒன்று சொல்லியிருக்கிறாரு, அது வந்து அதுக்கும் மேலே ஒரு ஆஃபீஸர் வருவார், அவர் வரும்பொழுது இதை நீங்கள் போட்டு கொடுத்துருங்க, நான் போட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஐடியா ஏதோ ஒன்று பண்ணியிருக்கிறாரு. அப்போ வந்து அவர் வரும்பொழுது அவங்கெல்லாம் வந்து நிறையா பேர் வந்திருந்தாங்களாம். அன்னைக்கு வந்து ஊர் மக்கள் சார்பில் இவரே தான் மான் பிடிச்சிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ வந்து அவர் எந்த ஆக்ஷன் எடுத்தாங்க என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் எந்த விதமான இதுவும் இல்லை, அவரே தான் கண்டினியூவாக அந்த ஆஃபீஸராக இருந்தாராம். டிஸ்மிஸ் பண்ணவோ சஸ்பெண்ட் பண்ணவோ அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணலை. அப்புறம் இவங்களுக்கு கீழே இருந்தார் இல்லையா, இவர் ஐடியா கொடுத்தாரு, அவர் தான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாராம். அந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு 6 மாதம் கழித்து ஒரு புலி, சிறுத்தை புலி அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்திருக்குது. ஆனால் சிறுத்தை புலி வர்றதுக்கு எந்த விதமான சான்ஸுமே கிடையாது. அது தூரமாக இருந்து வர்ற ஃபாரஸ்ட்டாக இருந்தாலும் ஒரு இடத்துல வந்து கட் ஆகுது. ஃபாரஸ்ட் வந்து கட்டாகி ரோட்டுக்கு இந்த பக்கம் கட்டாகி வருது, அந்த பக்கம் என்ன புலிங்க இருக்கும், ரோடு கிராஸ் ஆகி இந்த பக்கம் வராது அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி புலி ஊருக்குள்ளே வந்துச்சு, புலி எப்படி நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மாடுங்க ஆடுங்களை பிடிச்சி நிறையா சாப்பிட்ருக்குது. அது மாதிரிலாம் பண்ணும்போது அவர்கிட்ட தான் போய் புகார் கொடுக்கணும்னு சொல்லி போய் சொல்லும் பொழுது அவர் சொன்னாராம், புலி வரவெல்லாம் இல்லை, வேற ஒரு இடத்துலேருந்து வந்து கூண்டு வச்சு பிடிச்சிட்டு போக சொன்னாங்க, பிடிச்சிட்டு வந்து நான் தான் விட்ருக்குறேன். அவ்வளோ திமிரா சொன்னீங்கல்ல, எல்லோரும் சேர்ந்து சொன்னீங்கல்ல, இப்போ என்ன பண்ணிவிட்டீங்க என்ன மான் வேட்டையாடுறேன், மயில் வேட்டையாடுறேன்னு சொல்லி உங்களால் என்ன முடியுமோ அதை சொல்லிட்டீங்கல்ல, அதே மாதிரி எனக்கு மேலே ஆஃபீஸருங்க வருவாங்க, அவங்கக்கிட்ட சொல்லி நீங்கள் வந்து புலியை பிடிச்சிட்டு போய் எங்கேயாவது விட சொல்லுங்கள், உங்களால் முடிஞ்சால் அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிராக பேசி அனுப்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த புலி வந்து ரொம்ப நாள் இருந்தது. அதை வந்து ஃபோட்டோ எடுத்து இந்த வீடியோ எடுத்து எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. என் செல்லுக்கு கூட நிறைய வந்தது. அப்போ வந்து இதெல்லாம் இல்லை, நான் வீடியோ போடலை, இல்லைன்னா அப்போ நான் அதையும் சேர்த்து போட்டிருப்பேன். ஒரு பாறை மேலே வந்து ஹாயாக படுத்துட்டு இருந்தது. அப்புறம் ஒரு மாட்டு கண்ணுட்டியை பிடிச்சி இழுத்துட்டு போகிறது, ஆட்டுக்குட்டிங்களை பிடிச்சிட்டு போகிறது, ஊருக்குள்ளே அந்த ஃபாரஸ்ட்டை ஒட்டி இருக்கிற வீடுங்கள்லாம் நிறையா இருக்குது. அந்த மாதிரி வீடுங்களெல்லாம் வந்து அப்போ காமிச்சாங்க. அவங்களாம் வந்து மாடுங்கள்லாம் இங்கே ஊருக்குள்ளே கொண்டுட்டு வந்து விட்டுட்டு போவாங்க. ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு வீட்டு ரெண்டு ரெண்டு வீட்டை சேர்ந்தவங்க, சின்ன சின்ன பசங்க, பெரிய ஆளுங்க எல்லாமே வந்து காவல் இருந்து தான் அந்த ஊரையே காப்பாற்றணும் அந்த புலிகிட்ட இருந்து. அது வந்து ஒரு வருஷ அளவில் வந்து அவர் எந்த ஆக்ஷனுமே எடுக்கலை. அது இவங்களும் எங்கெங்கேயோ சொல்லியும் உங்களால் ஆனதை பார்த்துக்கோங்க, அந்த புலியை பிடிக்க முடியாது, மாடு ஆடு பிடிச்சி தானே தின்னுட்டு போகுது, நான் மான் பிடிக்கிறேன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டாராம். நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் நினச்சி பாருங்கள், இந்த மாதிரி வந்து மக்களை கொடுமை பண்ணுனா ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் ஒரு புலியை எங்கேருந்தோ பிடிச்சிட்டு வந்து இங்கே ஃபாரஸ்ட்டில் விட்டு ஒரு கிராமத்தில் இருக்கிற மக்களை வந்து இவ்வளோ கொடுமை பண்ணுனா அவங்க எப்படி வாழ்கிறது? சின்ன பிள்ளைங்கள தான் எப்படி ஃபுல்லும் வீட்டுக்குள்ளேயாவா இருக்க முடியும்? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இந்த மாதிரி அதிகாரிங்க இருக்கிறதுனால தான் ரொம்ப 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 அரசியல்வாதிகளாலாம் யாருமே கெட்டு போகலை. ஆனால் இந்த மாதிரி அதிகாரிங்க தன்னுடைய கடமையை சரிவர செய்ய முடியாமல் இருக்கிற இந்த மாதிரி கேவலமான அதிகாரிங்களால் மட்டும்தான் எல்லா தப்புமே நடக்குது. அது வந்து எவ்வளோ போராடினாங்கங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். யாருமே ஒரு விசேஷத்துக்கு கூட வர முடியாது, வீட்டில் யாரையாவது விட்டுட்டு வர முடியாது. அந்த அளவுக்கு பயந்து போய் ஒரு வருஷம் அளவுக்கு பயந்து போய் இருந்து அவரும் ஒரு ஐடியா கொடுத்துருக்கிறாரு. மான் ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் மான் ஒவ்வொரு மானாக ஒவ்வொரு மானாக பிடிச்சிட்டு போனால் எத்தனை வாரத்துக்கு மான் வந்து இருக்கும்? ஆனால் நான் அப்படி தான் பிடிச்சிட்டு போவேன், எனக்கு அதிகாரம் இருக்குது. அவருடைய வாக்குவாதம் இது. நன்றிங்க.